ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் SriVaishnava Guru Paramparai சீரீஸோடைய இந்த எபிசோடுக்கு உங்கள் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். SriVaishnava Guru Paramparai சீரீஸோடைய நேற்றைய பகுதியில் ஆச்சாரிய சம்பந்தம் அப்படின்றது எவ்வளவு முக்கியமானது அப்படின்றத நம்ம எல்லாரும் தெரிஞ்சிட்டோம். அது தொடர்ந்து பெருமாள் தான் நம்மளுக்கு முதல் ஆச்சாரியன், திருவரங்கத்தில் சேவை சாதிக்கிற பெரிய பெருமாளே நம்மளுக்கு முதல் ஆச்சாரியன் அப்படின்றதையும் தெரிஞ்சுட்டோம். அதோடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு ஸ்ரீரங்கத்து பெருமாள் மேலே எந்தெந்த ஆச்சாரியர்கள்லாம் என்னென்னலாம் ஸ்லோகங்கள் பாடியிருக்கா, பெருமாள் பிராட்டிக்கு உபதேசம் பண்ணார் அப்படின்னு நேத்தி வருண் ஸ்ரீவத்சன் சொன்னார். அதை தொடர்ந்து இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம், எல்லாருமே தயாராக காத்துருப்பேள் இல்லையா? நம்ம எல்லாரும் வருண் ஸ்ரீவத்சனுடைய ஸ்பீச்சை தொடர்ந்து கேட்கலாம். நான் நேத்தே சொன்ன மாதிரி வருண் ஸ்ரீவத்சன் இன்னும் நிறைய ஸ்பீச் கொடுத்துட்டுருக்கார். அவருடைய யூடியூப் சேனல் சனாதனம் சிம்பிளிஃபைட் அப்படின்ற சேனல் கண்டிப்பாக எல்லாரும் அதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இன்னையுடைய நிகழ்ச்சியை தொடர்ந்து கேட்கலாம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. சரி, ஸ்ரீரங்கநாதனுக்கு அடுத்தது வர்றது பெரிய பிராட்டியாரு. இப்ப ஸ்ரீரங்கநாதனை பத்தி சொல்லவே வேண்டாம், எல்லா ஆழ்வார்களும் அவனை பாடியிருக்கா. 247 பாசுரங்கள் மதுரகவி ஆழ்வார் தவிர எல்லா ஆழ்வார்களும் அவன் மீது பாடியிருக்கா. குறிப்பா 247 பாசுரங்கள் ஸ்ரீரங்கம் கஷேத்திரத்துக்கே உரியது. அது மட்டும் இல்லாம பெரிய கோவில் ஸ்ரீரங்கம் என்றாலே பெரிய கோவில் தான். பெரிய கோவில் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு முதன்மையான ஸ்தலமே திருவரங்கம் தான். ஸ்ரீ வைஷ்ணவத்தோடைய ஆணி வேர் ஸ்ரீரங்கம் தான். இன்னைக்கும் சொல்ல போனா பெரிய பெருமாள் தான் எல்லாருக்கும் தலைவர். நம்ம எல்லாருக்கும் தலைவன் அவன் தான் இந்த உலகத்துக்கு. ஸ்வயம்பக்த கஷேத்திரம்னே பேரு. ஸோ பெரிய பெருமாளை நோக்கி எல்லாரும் மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. அந்த பெரிய பெருமாள் மேல பல ஸ்தோத்திரங்களையும் ஏற்றியிருக்கா. ஆளவந்தார் தன்னோட ஸ்தோத்திர ரத்னத்துல சேவிச்சிருக்கார். ராமானுஜர் சரணாகதி கத்தியம் அருளியிருக்கார். அது மட்டும் இல்லாம தேசிகன் பரமபத சோபானம் அருளியிருக்கார். பராசர பட்டர் ரங்கராஜஸ்தவம் அருளியிருக்கார். கூரத்தாழ்வான் அருளியிருக்கார். இது மட்டும் தேசிகர் அருளியிருக்கார். தேசிகர் அவர் பேர்ல பாதுகா சகஸ்திரம் சொல்லியிருக்கார். ஆதிசங்கர பகவத் பாதால் ரங்கநாத புஜங்க ஸ்தோத்திரம்னு ஒன்று பண்ணியிருக்கார். ஸோ அதனால வந்து இத்தனை பேர், இத்தனை ஆச்சாரியார்களும் திருமதாச்சாரியார்களும், அதாவது ராமானுஜ சங்கர ராமானுஜ மத்வர் 3 வேதாந்த ஆச்சாரியர்களுமே அவனை தரிசனம் பண்ணியிருக்கார். அதனால ஸ்ரீரங்கத்துடைய பெருமைகளை சொல்லிகிட்டே போகலாம், அதுக்கு அளவே கிடையாது. பல ஆச்சாரியர்களும் அவதரித்தவை ஸ்ரீரங்கத்துல தான். ராமானுஜர் குருவான பெரிய நம்பிகள் அவதாரம் பண்ணது ஸ்ரீரங்கம் தான். வடக்கு திருவீதி பிள்ளை அவதாரம் பண்ணது ஸ்ரீரங்கம் தான். பிள்ளை உலகாரியன் அவதாரம் பண்ணது ஸ்ரீரங்கம் தான். அழகிய மணவாளா பெருமாள் நாயனார் அவதாரம் பண்ணது ஸ்ரீரங்கம் தான். இதனால இத்தனை விசேஷங்களை ஸ்ரீரங்கத்துக்கு உடையவையா இருக்கு.
அடுத்தது பெரிய பிராட்டியாரை பத்தி பார்க்க போறோம். பிராட்டியார் என்றாலே யாருன்னா நம்ம சம்பிரதாயத்துக்கே ஸ்ரீ சம்பிரதாயம் அப்படின்னு பேரு. ஸ்ரீ மகாலட்சுமியை உடைய சம்பிரதாயம். அதாவது பிராட்டியை இன்னமுத திருமகள் என்று இவரை முன்னிட்டு எம்பெருமான் உன் திருவடிகள் அடைகின்றேனே அப்படின்னு சுவாமி தேசிகன் சொல்றார். அப்படின்னா பிராட்டியாரை முன்னிட்டு கொண்டுதான் எம்பெருமானே உன்னிடம் நான் சரணாகதி அடைகின்றேன் சுவாமி தேசிகன் வந்து தன்னுடைய குரு பரம்பரா சாரத்துல சொல்றார், அதிகார சங்கரத்துல. அப்ப பிராட்டியார் இல்லாம வந்து நம்ம சரணாகதி பண்ண முடியாது. பிராட்டியை முன்னிட்டு கொண்டுதான் பெருமாள் தான் நம்ம சரணாகதி பண்ணணும். பிரபத்தி சாஸ்திரமும் அதான் சொல்றது. அதாவது எப்படின்னா நம்மாழ்வாரும் எப்படி சொல்றாருன்னா தன்னோட திருவாய் மொழியில அகலகில்லேன் இறையுமென்னேல் அலர்மேல் மங்கை உரை மார்பா அப்படிங்கிறார் பிராட்டியார். அப்ப பிராட்டியார் ஒரு க்ஷணம் விட்டும் பகவானுடைய மார்பை விட்டு பிரிவதில்லை. அவளுடைய விருப்பமான இடம் எதுனா மிகவும் கடினமான அதாவது பிராட்டியார் விரும்பி வசிக்கிற இடம் வந்து அவரோட பிறந்தது வந்து சமுத்திரம். சமுத்திரராஜனுடைய மகளா அவ அவதரிக்கிறார் கீர சமுத்திரத்துல, பார்க்கடல்ல. இந்த பார்க்கடல் அவதரித்த பிறகு அவ என்ன பண்றாள்னா, முதல்ல அந்த வீடு அதுவும் அவளுக்கு விருப்பமற்றது. ரெண்டாவது அவ அமர்ந்திருக்கக்கூடியது பத்மவனாலயாம் தேவியும் திவ்ய மகிஷியும்ன்றார் எம்பெருமானார். இப்ப பத்மத்தின் மீது எப்பொழுதும் அமர்ந்து கொண்டு இருக்கிறாள். பத்மாசினின்னு அவளுக்கு நாமம். பத்மேஸ்திதாம் பத்மவர்யாம் தாம் யோபப்பவேஸ்வியம்ன்றது வேதத்துல யஜுர்வேதத்துல வரக்கூடிய ஸ்ரீ சுக்தமும் இதான் சொல்றது. கிருஷ்ண யஜுர்வேதத்துல வரக்கூடிய அவ பத்மாசனின்ற அவரை பத்மம் மீது அமர்ந்திருப்பவள். ஸோ பத்மமும் அவளுக்கு உகந்ததல்ல. அப்ப கடைசியா அவ வந்து விரும்பி வந்து சேர்ந்த இடம் எதுனா எம்பெருமானுடைய கடினமான திருமார்பு. அதையே அவள் தன்னுடைய இருப்பிடமாய் கொண்டாள். அந்த மார்பானது எம்பெருமானுடைய மார்பு வந்து தாமரை போல மிருதுவானதல்ல, சாஃப்டானது கிடையாது, மிகவும் கடினமான திருமார்பு. அதையே அவள் விரும்பி தன்னுடைய வாசஸ்தலமாக கொண்டாள் அப்படின்றார். அப்ப அதனாலதான் அவனுக்கு ஸ்ரீமன் நாராயணன், ஸ்ரீனிவாசன் இப்படிங்கிற ஸ்ரீதரன் இப்படிங்கிற நாமம் உண்டு பெருமாளுக்கு. ஏன்னா பிராட்டியாருடன் எப்பொழுதும் சேர்ந்து இருக்கக்கூடியவன் ஸ்ரீனிவாசன், ஸ்ரீயை தமது மார்பில் தரித்திருப்பவன் ஸ்ரீனிவாசன், ஸ்ரீதரன் ஸ்ரீயை தரித்திருப்பவன், ஸ்ரீ சுதன் இப்படிங்கிற பல நாமங்கள் உண்டு அவனுக்கு. விஷ்ணு சகசரநாமத்திலும் ஸ்ரீனிவாசகா அப்படின்னு வருது, லக்ஷ்மி காந்தன் அப்படின்னு வருது அவருக்கு. அதனால லக்ஷ்மின்றி பகவான் கிடையாது. லக்ஷ்மி நாராயணன், லக்ஷ்மி நரசிம்மன், லக்ஷ்மி அயக்ரீவன், லக்ஷ்மி வராகன்னு பல நாமம் உண்டு. லக்ஷ்மி இல்லாம பகவான் இல்லைங்கிறது இது முக்கியமா காட்டுறது நமக்கு. சரி, இதுலயே நம்மாழ்வார் தன்னுடைய பிராட்டியை முன்னிட்டு கொண்டு புருஷகாரத்துவம் பண்ணி தான் சரணாகதியே பண்ற திருவேங்கடமுடையானோட திருவடிகள்ல அகலகில்லேன் இறையுமல்லேன் அலர்மேல் மங்கை உரைமார்பா நிகழல் புகையால் உலகம் மூன்றுடையாய் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்றுள்ள அடிக்கு உன் அடிக்கு அடியேன் அமர்ந்து புகுந்தேனே அப்படின்னு இந்த பாசுரத்தை சொல்ற. முக்கியமா பிராட்டியை முன்னிட்டு கொண்டு சரணாகதி பண்ற. அகலகில்லேன் இறையுமல்லேன் அலர்மேல் மங்கை உரைமார்பன், அலர்மேல் மங்கையுடைய உறைவன் ஸ்ரீனிவாசன். ஸோ ஓகே, பிராட்டியாரை பற்றி இவ்வளவு உண்டு. நம்மாழ்வாரும் பிராட்டியாரை பத்தி சொல்லிட்டா. பிராட்டியார் தான் புருஷகாரத்துவ பூதைங்கிற நாமம் உண்டு. அதனாலதான் பெருமாள் கோவிலுக்கு போகும்போது முதல்ல பிராட்டியாரை சேவிச்சு பெருமாளை பார்க்கணுங்கிறா. ஏன் தெரியுமா? நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டு வந்திருக்கலாம்.
நம்ம தப்பே பண்ணாத மனுஷா கிடையாது இந்த உலகத்துல. அப்ப பிராட்டியார் புருஷகாரத்துவ பூதைன்னு பேர். அடியார்களுடைய குற்றங்களை என்ன பண்ணுவாள்னா பெருமாளாவது அதை கண்டுப்பார். தாயார் என்ன சொல்வாள்னா, இவன் வந்து நம்ம சேவிக்கிறோம் அவளை போயிட்டு. தாயார் என்ன சொல்வாள்னா பெருமாள்கிட்ட போயிட்டு, தாயார் நம்ம சேவிச்சு நம்ம அவனோட மூலஸ்தானத்துக்கு போறோம்னு வைங்க. தாயார் உடனே பெருமாள் சொல்வார், இவன் நம்மளோட குழந்தை, இவன்கிட்ட எந்த குற்றமும் குறையும் கண்டுபிடிக்காதீங்கோ, இவனுக்கு நிறைய ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்கோ அப்படின்னு அம்மா அப்பா கிட்ட சொல்றா. இவனோட அம்மா அப்பா கிட்ட சொல்றதுனால அம்மாவை பத்தி சேவிச்சு அப்பாவை சேவிக்கணும் அப்படின்றதுல இந்த முறையில இருக்கு. பிராட்டியார் தான் நம்மளோட அம்மா, பெருமாள் தான் நம்மளோட அப்பா. அப்ப இந்த முறையில நம்ம சேவிக்கணும். அதனால பிராட்டியார் மீது சரி, பிராட்டியாருடைய காலத்துல ரொம்ப வந்து நம்ம பார்த்தோம்னா திவ்ய பிரபந்தங்கள்ல பார்த்தோம்னா ரொம்ப பிராட்டியாரை பத்தி, அதாவது குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார் இவா எல்லாருமே வந்து சொல்லியிருக்கா. அதாவது என்ன சொல்ல வருது, பாகவதர்களுடைய பெருமைகள் எல்லாம் பத்தி சொல்லியிருக்கா. ஆனா பிராட்டியாரை பத்தி சொன்னதுல ரொம்ப கம்மி. ஃபார் எக்ஸாம்பிள், நம் பெரியாழ்வார் தன்னோட திருப்பல்லாண்டுல வடிவாயின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டுங்கிறார். அதே போல நம்மாழ்வார் அகலகில்லேன் இறையுமல்லேன் அலர்மேல் மங்கை உரை மார்பா அப்படிங்கிறார். பூதத்தாழ்வாரும் தன்னோட இரண்டாம் திருவந்தாதியில சொல்றார். ஸோ பிராட்டியாரை பற்றி இருக்கக்கூடிய பாசுரங்கள் குறைவு தான். ஆனா இதற்கு பிறகு வந்த ஆச்சாரியார்கள், நம்மளுடைய ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாய ஆச்சாரியர்கள் என்ன பண்றாங்கன்னா நிறைய பிராட்டியார் மேல ஸ்துதிகளை ஏற்றுகிறார்கள். அதுல ஆளவந்தார் வந்து ஸ்தோத்திர ரத்னத்துல சதுஸ்லோகி அப்படிங்கிற 4 ஸ்லோகத்தினால பிராட்டியாருடைய பெருமைகளை சொல்றார். இதுக்கு அடுத்தது வந்து ராமானுஜர் தன்னுடைய சரணாகதி கத்தியத்தினால பிராட்டியாரை முன்னிட்டு கொண்டுதான் சரணாகதி கத்தியத்தை அருளி செய்கிறார், ரங்கநாயகி தாயாரை முன்னிட்டு கொண்டு. அதே மாதிரி பட்டர் குணரத்ன கோஷம், பட்டர் தன்னுடைய குணரத்ன கோஷத்தினால அருளி செய்கிறார். கூரத்தாழ்வானும் தன்னுடைய ஸ்ரீஸ்தவத்தினால அருளி செய்கிறார். பட்டர் தன்னுடைய குணரத்ன கோசனத்தினால பிராட்டியாருடைய பெருமைகளை அருளி செய்கிறார். தேசிகன் ஸ்ரீஸ்துதி மூலமா அருளி செய்கிறார். ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி பிராட்டியை சேவிக்கிறார். அதனால பிராட்டியை நிறைய ஸ்தோத்திரங்கள் பிற்காலத்தில் ஏற்பட்டு சேவிச்சது உண்டு நம்மளுடைய ஆச்சாரியர்கள். ஸோ அதனால ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்ப பிராட்டியார் என்ன பண்றாருன்னா, பிராட்டியார் இந்த விஷயத்தை விஸ்வக்சேனருக்கு உபதேசம் பண்றார். விஸ்வக்சேனர் எப்படின்னா, விஸ்வக்சேனர் தான் நம்மளுடைய SriVaishnava Guru Paramparai ஹாரத்துல மூணாவதான ஆச்சாரியர் நமக்கு. அதாவது அவருக்கு சேத்தாசனர் அப்படின்னு ஒரு திருநாமம் உண்டு. அதாவது பெருமாளுக்கு திருவாராதனம் கண்டருளை பண்ணிட்டு அவருக்கு பிரசாதம் திருவமுது கண்டருளை பண்ணணும். அதனுடைய என்னது, அவர் உண்டதை மிச்சத்தை அவர் உண்டதை அப்படியே அவருக்கு அபிஷேகம் பண்ணுவார். விஸ்வக்சேனருக்கு சேத்தாசனர்னு பேரு. அதுக்கு பிறகுதான் கோவில்ல பார்த்ததுன்னா அவருடைய பரிவாரங்களான கஜானனர் இருப்பார், அவருக்கு அபிஷேகம் பண்ணுவான். சுத்து கோயில் ஆராதனை முதல்ல அவருக்கு பண்ணிடுவா. அதனால விஸ்வக்சேனர் பெருமாள் திருவமுது செய்யறதை அதை அமுது செய்வார். மிச்சத்தை அமுது செய்யறது கூடமெல்லாம் அவருக்கு பேர் சேஷாசனர். அவனுடைய பிரசாதத்தை இது பண்றதுனால ஸ்வீகரிச்சுக்கிறதுனால அவருக்கு திருநாமம் சேஷாசனர் அப்படின்னு பேரு விஸ்வக்சேனருக்கு. விஸ்வக்சேனருக்கு இன்னொரு பேர் சேனை முதலியர். அதாவது சேனை முதலியர் அப்படின்னா படைத்தலைவர் அப்படின்னு அர்த்தம். இப்ப விஷ்ணு சகஸ்ரநாமத்துல ரெண்டாவது ஸ்தோத்திரம் விஸ்வக்சேனரை குறித்து தான் சொல்றது. யத்யத் விரத வக்திராத்யாக பாரிஷத்யா பரக்ஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே அப்படிங்கிறார். அப்ப அப்படின்னா யார் ஒருவர் எல்லா விக்னங்களையும் நீக்கக்கூடியவருமான பிரம்புகளை எழுந்தருளியமான விஸ்வக்சேனரை நான் நமஸ்கரிக்கின்றேன். அவருடைய படைகளில முக்கியமான பெயர்கள்லாம் குறிப்பிடப்படுறது. யான முகத்தை உடைய கஜானனன், சிம்மமுகன், ஹரிவக்தரன், காலப்பிரகிருதி, ஜெயசேனன், இவா எல்லாருமே விஸ்வக்சேனருடைய படதளபதிகள். குறிப்பாக இவா எல்லாரையும் கூடி அந்த விக்னங்களை எல்லாம் போக்கக்கூடியவன் ஆகிய விஸ்வக்சேனரை நான் வணங்குகின்றேன்னு விஷ்ணு சகஸ்ரநாமத்துல ரெண்டாவது ஸ்தோத்திரத்துல வருது. இதே வந்து பராசர பட்டர் தன்னுடைய ரங்கநாத ஸ்தவத்துல பூர்வ பாகத்துல ஸ்ரீரங்கத்துல விஸ்வக்சேனருடைய படதளபதிகள் எல்லாம் சேவிக்கிறார்கள். யார் யாருன்னா கஜானனன், சிம்மமுகன், ஹரிவக்தரன், காலப்பிரகிருதி, இவா எல்லாரையும் சேவிக்கிறார் அவர். எப்படின்னா இவா எல்லாரும் வந்து திருவரங்கத்துடைய மதில்களை காக்கக்கூடியவா. இவாளை சேவிச்சா வாழ்க்கையில எந்த ஒரு விக்னமும் வராது அப்படிங்கிறத சாதிக்கிறார் அவர்.
மீண்டும் இன்றைக்கும் ரொம்ப ஒரு விசேஷமான எபிசோட், நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டோம். பெருமாள் தான் நம்மளுக்கு முதல் ஆச்சாரியன். அது மட்டும் இல்லாமல் பெரிய பெருமாள் மேலே யார் யார் எந்தெந்த சோஸ்திரங்கள் எழுதியிருக்கா, தாயார்னாலே கருணை கடல், அந்த தாயாருடைய இருப்பிடம் எப்படியாப்பட்டது, பெருமாளுடைய மார்பில் நித்தியவாசம் பண்ணிட்டு இருக்கான்றதுல தொடங்கி ஆச்சாரியர்கள்லாம் தாயார் மேலே என்னென்ன சோஸ்திரங்கள்லாம் எழுதியிருக்கா, விஸ்வக்சேனர் யார், அது எல்லாமே ரொம்ப அழகாக நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார் வருண் ஸ்ரீவத்சன். இன்னியோட எபிசோட்லேயும் ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையை பற்றின முக்கியமான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுட்டோம். இதே மாதிரி வார வாரம் நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையில் ஆச்சாரியர்கள் ஒத்தொத்தரை பற்றியாக தெரிஞ்சுட்டு வரப்போகிறோம். எல்லாரும் தொடர்ந்து கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. வருண் ஸ்ரீவத்சனுடைய சேனலான சனாதனம் சிம்பிளிஃபைட்க்கும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. உங்கள் எல்லாருக்குமே இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு நரசிம்மர் ஜெயந்தி, அதுக்கான சிறப்பு நிகழ்ச்சியும் உங்கள் Katha Viruksha சேனலில் கண்டிப்பாக இருக்குது. எல்லாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கோ. உங்கள் எல்லாரையும் மறுபடியும் நான் நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.